Bhaskar is always on right track. That is why Fast Track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற வேண்டும் என்று அதிரடியான முடிவை எடுத்துள்ளதால் பல்வேறு அதிர்ச்சி சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. மத்திய அரசு உத்தரவுப்படி சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் தரப்பட்டு அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளில் அதிகாரிகள் இறங்கி வருகிறார்கள். ஆனால் இந்தியாவை விட்டு போக விரும்பாதவர்கள் விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்னும் அரசாங்கம் எங்களுக்கு தெரிவிக்கவில்லை என்றும் அதிகாரிகள் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இளம் தம்பதியினர் பிரிந்து செல்லும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த கொலைவெறி தாக்குதலில் 26 அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். இதில் பெரும்பாலானோர் சுற்றுலா பயணிகள். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் உலகையே உலுக்கியது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இதையடுத்து சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, பாகிஸ்தானியருக்கான விசா ரத்து, அட்டாரி எல்லை மூடல், பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றிய பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றம், இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் முப்படை ஆலோசகர்கள் பதவியிடங்கள் ரத்து உள்ளிட்ட முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதால் அதை போராக கருதுவோம் என பாகிஸ்தான் தெரிவித்தது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூலம் சூழ்நிலை உருவாகியது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா அதிரடி நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த விசாக்களை ரத்து செய்து உடனடியாக அவர்கள் வெளியேறவும் உத்தரவிட்டு அதற்கான காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்பட்டது. அந்த வகையில் சார்க் விசா வைத்திருந்தவர்களுக்கு கடந்த மாதம் 26ஆம் தேதியும், மருத்துவ விசா வைத்திருந்தவர்கள் 29ஆம் தேதியும், சுற்றுலா புனித யாத்திரை உள்பட மேலும் 12 பிரிவினர் 27ஆம் தேதிக்குள்ளும் வெளியேற வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்தியாவில் தங்கியிருந்த பாகிஸ்தானியர்கள் வெளியேறத் தொடங்கினார்கள். இதுவரை 786 பேர் வெளியேறிவிட்டதாக மத்திய அரசு தெரிவித்தது. இந்நிலையில் பாகிஸ்தானில் வசிக்கும் இளைஞருக்கு ஆன்லைனில் திருமணம் நடந்து முடிந்துள்ளது. மத்திய ரிசர்வ் காவல்துறை வீரர் முனீர் கான் காஷ்மீரில் வசித்து வருகிறார். இவர் பாகிஸ்தானில் வசிக்கும் மினால் கான் என்பவரை கடந்த வருடம் ஆன்லைனிலேயே நிக்கா செய்துள்ளார். ஆனால் இப்போது பாகிஸ்தானியர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்ட நிலையில் மினால் கானும் காஷ்மீரை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஜம்முவில் இருந்து தன்னுடைய சொந்த நாட்டிற்கு செல்ல அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாக அதிகாரிகள் அறிவித்தனர். கரோட்டாவில் தனது கணவர் முனீர் கான் மற்றும் குழந்தைகளுடன் அவர் வாழ்ந்து வந்த நிலையில் ஜம்முவிலிருந்து வாகா எல்லைக்கு அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இதனால் தன்னுடைய கணவரை மீண்டும் எப்போது சந்திக்கப் போகிறேனோ தெரியவில்லை என்று கண்ணீருடன் செல்கிறார் மீனால் கான். கணவன் மற்றும் குழந்தைகளிடமிருந்து தன்னை பிரிக்க வேண்டாம் என அரசாங்கத்தை எவ்வளவோ வலியுறுத்தினார். அது மட்டுமல்ல, தாக்குதலில் அப்பாவிகள் காட்டுமிராண்டித்தனமாக கொல்லப்பட்டதை வன்மையாக கண்டிக்கிறோம், அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அதற்காக எங்களை ஏன் பிரிக்க வேண்டும் என்று அழுது கொண்டே கேட்டிருந்தார். எனினும் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்.
Bhaskar is always on right track. That is why Fast Track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.